ராகுல் அவர்களே, அவர்களுடைய இணையம் அடிக்கடி தடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ராகுல், எஸ் ராகுல் அவர்களே, வணக்கம் ராகுல், அன்மியூட் பண்ணுங்க.
உன்னை பேச சொல்றாங்க பாரு, பேசு.
பேசுங்கள்.
பேசு, வணக்கம் சொல்லு.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இப்பொழுது சொத்துக்கள் என்ற அணியின் சார்பாக எஸ் ராகுல் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், ஆரம்பியுங்கள். 5 நிமிடம் உங்களுக்கு நேரம். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அம்மா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா அவர்களே, இன்றைய நூற்றாண்டில் தலை சிறந்த முதல் கடவுள் பணம்தான். பணம் இருந்தால்தான் சொந்தம் கூட நிற்கும். உதாரணத்துக்கு சொத்து நிறைய இருக்கும் மனுஷனுக்கு தான் மனதைரியம் அதிகமா இருக்கும்பாங்க. சமூகத்தில் கௌரவம் வேண்டுமா? பணம் வேண்டும். இந்த வருடம் எனக்கு என் பேங்க்ல 50 லட்சம் போட்டிருக்காங்க எங்க அம்மா. அடுத்த வருடம் 60 லட்சமாக என் கூட இருக்குங்கிறதை என்னால உறுதியாக சொல்ல முடியும். ஆனா இந்த வருடம் எனக்கு சொந்தங்க 20 பேர். அடுத்த வருடம் எத்தனை பேர் என் கூட இருப்பாங்கிறது எனக்கு தெரியாது. கல்யாணத்திற்கு மாப்பிள்ளை தேடும் மணமகள் வீட்டார் மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கிறாரு, மாப்பிள்ளைக்கு எவ்வளவு சம்பளம், மாப்பிள்ளை சொந்த இடம் என்னன்னு என்று கேட்பார்களே தவிர மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க எவ்வளவுங்கிறத கேட்க மாட்டாரு. கோயில் வெளியே இருக்கும் யானையின் ஆசீர்வாதத்தில் இருந்து கோயிலில் கருவறையில் இருக்கும் தெய்வத்தின் அருள் வரை பணம் இருந்தால்தான் கிடைக்கும். அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் குறைந்தபட்ச சிகிச்சை நல்ல முறையில் கிடைக்க குறைந்த தொகையாவது செலவு செய்யணும். இறுதியாக நாம் நல்லா இருந்தால் சொந்தம் நம்மளை தேடும். நாம் கஷ்டத்தில் இருந்தால் சொந்தம் நம்மளை விட்டு ஓடும். ஆகையால் இன்றைய சூழல் பணமே மகிழ்ச்சியை தரும் என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கை மன நிறைவாக அமைவதற்கு பெரிதும் காரணம் சொந்தங்களே என்ற அணியின் சார்பாக ஆரம்ப தொடக்கம் இணைந்திருந்த அன்பு குழந்தை ஒரு சிறியவராகத்தான் அவரும் தெரிகிறார். வாருங்கள், ரகுராமன், ரகுராமன் அட்மிட் பண்ணுங்கள். நீங்க எந்த வகுப்பு படிக்கிறீங்க? பள்ளி மாணவனா கல்லூரி மாணவனா? என்னம்மா?
பள்ளி மாணவன் அம்மா.
பள்ளி எந்த வகுப்பு படிக்கிறீங்க? உங்களோட காணொலி அணைத்து விட்டு பேசுங்கள்.
எந்த வகுப்பு?
9ஆம் வகுப்பு அம்மா.
ஓ, மிகுந்த மகிழ்ச்சி. பாராட்டுக்கள், பாராட்டுகளோடு வாழ்த்துக்களோடு உங்களை வரவேற்கிறோம். ஆரம்பியுங்கள். 5 நிமிடம் உங்களுக்கான நேரம், நீங்கள் ஆரம்பிக்கலாம். இனிய வாழ்த்துக்கள்.
முத்தமிழ் தொலைக்காட்சி விவாத மேடை அரங்கம் 108வது விவாத மேடைக்கு என்னை அழைத்த உங்கள் போன்ற நல் உள்ளங்களுக்கும் என்னை இந்த பேச்சு போட்டியில் சேர்த்த எனது ஆசிரியருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் ஆற்றத் தொடங்குகிறேன். கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை என்பார்கள். தவறு. குழந்தை பிறந்ததும் குழந்தையை தாய்மாமன், அத்தை, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தியார் இடுகிறார்கள் என்று கூப்பிட்டு குழந்தையை கொடுப்பார்கள். இடையில் கூப்பிட்டு குழந்தையை கொடுப்பார்கள். இடையில் சொத்தை வைத்து எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். கடைசியில் இறந்த பின்பு சொத்து ஒன்றும் செய்யாது. சொந்தங்கள் தான் இறுதி காரியங்கள் செய்து நல்லடக்கம் செய்யும் பொழுது கூட உடன் பிறந்தவர்கள் யார் பெற்ற பிள்ளைகள் யார் என்று கூப்பிட இறுதி காரியங்களை செய்வார்கள். 2 நாட்களுக்கு முன்பு என் வீட்டில் அருகில் என் நண்பன் அப்பாவுக்கு இரவு நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. காசுக்கு வருகின்ற கார் ஆட்டோ தக்க சமயத்தில் இல்லாமல் அவருடைய அண்ணன் தான் அவரை இரவில் இருசக்கர வாகனத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றார். எனவே எவ்வளவு காசு கொடுத்தாலும், என்னதான் சொத்துக்கள் இருந்தாலும், பெரிய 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 பங்காக்கள், பெரிய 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 பங்களாக்களில் வசித்தாலும் ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காமல் நம் முன்னோர்கள் கோயில் திருவிழாக்கள், பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை அனைத்தும் புலம்பெயர்ந்த நமது சொந்த ஊரிலேயே நாம் எதற்காக கொண்டாடுகிறோம்? ஏனென்றால் அங்கு நமது சொந்தக்காரர்கள், ஊர்க்காரர்கள் எல்லோரிடமும் மகிழ்ச்சியாக இருக்கிறதற்காகவே நாம் சொந்த ஊர்களுக்கு போகின்றோம் என்பதை நான் இந்த இடத்தில் ஆணித்தனமாக பதிவிட்டுக் கொள்கிறேன்.
நிறைவு செய்துட்டீங்களா?
ஒரு நல்லது கெட்டது ஒரு இடத்தில் நடக்கின்றது என்றால் அந்த இடத்திற்கு முதலில் வருபவர்கள் சொந்தக்காரர்களே ஆவர். காசு கொடுத்து யாரையும் அழைத்து வர முடியாதம்மா.
ஏனென்றால் நாம் இடத்தில் இருக்கும் சொந்தக்காரர்கள் தான் நம்மை ஏன் எதற்கு, நம்மை ஏன் இதை செய்கிறாய் என்று தட்டி கேட்கும் உரிமையில் இருக்கின்றனர். எனவே சொந்தக்காரர்களே வாழ்க்கையில் வேண்டுமென எனது உரையை முடிக்கின்றேன். வாய்ப்பு வழங்கிய நடுவர் அவர்களுக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் தாயார் அவர்களுக்கும் நெறியாளர் அம்மா 2 பேர் அவர்களுக்கும் எனது நெஞ்சான நன்றிகளை கூறிக்கொண்டு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரகுராமன் அழகாக பேசினப்பா. நல்லது கெட்டதுக்கு சொந்தங்கள் தான் வரும். எல்லாம் எங்க போனாலும் ஒரு ஆஸ்பத்திரி, அந்த சொன்னேன் ஒரு உன் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, அத அவங்க அத்தை வந்து இதுல வந்து கூட்டிட்டு போனாங்க. சொந்தங்க தான் செய்யும், சொத்துக்கள் எதுவும் வராது சொன்னேன். அருமையா பேசினப்பா, வாழ்த்துக்கள். என்னைக்குமே சொந்தம் தான் நம்மளுக்கு வந்து எல்லா கை கொடுக்கும், சொத்துக்கள் இல்லைன்னு அருமையா பேசினா வாழ்த்துக்கள். உனக்கு எதிர் பேச்சாளர் என்ன பேசலாம் பார்க்கலாம்.
இனிய வாழ்த்துக்கள் ரகுராமன் அவர்களே. உண்மையில ஒரு சிறிய குழந்தையாக இருந்தாலும் 9ஆம் வகுப்பு காணொலிக்கு வாருங்கள். 9ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தாலும் மிக அழுத்தம் திருத்தமாக நீங்க சொல்ல வந்த கருத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. மிக உங்களை வழிப்படுத்திய ஆசிரியருக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் இனிய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தெரிவிக்கிறேன். நீங்கள் இன்னும் 1.5 நிமிடம் பேசியிருக்கலாம். நேரத்தை இனிமேல் இனி வரும் காலங்களில் குடும்ப வாழ்க்கை மன நிறைவாக அமைவதற்கு பெரிதும் காரணம் சொத்துக்களே என்ற அணியும் சார்பாக நிறைவு பேச்சாளராக எங்கள் அனுபவமிக்க வழக்கறிஞர் அன்பு சகோதரர் செல்வன் ராமசாமி அவர்கள் வருகிறார்கள். வாருங்கள் சகோதரர். அன்மீட் பண்ணுங்க, அன்மீட் பண்ணுங்க. கிஷோர் வெங்கடேசன் இல்லையோ? அன்மீட் பண்ணுங்க.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த பேசிய ரகுராமனை அறிமுகப்படுத்திய ஆசிரியர் நான் தான், எங்கள் பள்ளி மாணவர் தான். ராகுலும் ரகுராமனும் என்னுடைய மாணவ குழந்தைகள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் உங்களை இந்த மேடையில் சந்திக்கிறேன். தலைப்புப்படி பெரிதும் துணை நிற்பது சொத்துக்கள் தான். இல்லைன்னா பாக பிரிவினைங்கிற சட்டமே இந்தியாவில் 1961வது வருஷத்துல வந்திருக்காது. பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம் 1985ல வந்திருக்காது. சொந்தங்களே எல்லா இதுக்கும் பிரச்சனை, சொந்தங்களே எல்லாத்துக்குமே முன் வராங்க, சொத்துக்கள் தேவையில்லை அப்படின்னா வாரிசு உரிமை சட்டமும் வந்திருக்காது. இப்ப இந்தியாவுல நடந்த முகலாயர் ஆட்சி காலத்துல வாரிசுரிமை போர் வந்ததுலாம் சொல்லி நம்ம வரலாறுல படிச்சிருக்கோம். அதெல்லாம் சொத்துக்கள்னால வந்ததுதான். சொந்தக்காரங்கன்னா அவங்க விட்டுட்டு போயிருக்க வேண்டியது தானே.
மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில நடந்ததும் ஆட்சி போட்டி இல்ல, சொத்து போட்டி தான். அங்க சொந்தங்கள் தான் சொல்லி யாரும் விட்டு கொடுக்கல, சொந்தங்கள் எங்க யாரும் வரல. சண்டை போட்டுட்டு இடத்துக்காக சண்டை போட்டதுதான். இந்த காலத்துல அன்புக்காக சண்டை போட்டதை விட கொரோனா காலத்துல இருந்து இப்ப நவீன AI தொழில்நுட்பம் வரைக்கும் சொத்துகளுக்காகவும் இடத்துக்காகவும் சண்டை வந்ததுதான் அதிகம். இந்த சொத்துக்கள் வந்து ஏன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு அப்பா வந்து தனக்கு எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு தான் பையன் பாக்குறான். அப்பாவுக்கு நம்ம என்ன செய்யறோங்கிறத எந்த பையனும் இப்ப பாக்குறது இல்ல. இது வந்து நவீன உலகம். இந்த நவீன உலகத்துல நம்ம வேகமா போறதுல காசுதான், காசே தான் கடவுளாடான்னு சொல்லிட்டு சினிமா பாடல்கள் எல்லாம் வந்துருச்சு. காசு இல்லைன்னா கல்லறை முதல் கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவைன்னு சொல்லிட்டு வாசகங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால சொத்துக்கள்லாம் வந்து ஒரு இப்ப சாதாரணமா கல்யாணம், இது ஏற்கனவே ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க. கல்யாணத்துல இப்ப நானே எனக்கு வந்து நான் மேரேஜ் பண்றதுக்கு பொண்ணு பார்க்கும்போது மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு, சம்பளம் எவ்வளவு வாங்குறாரு, 1 லட்சத்துக்கு மேல இருந்தா தான் நம்ம எதிர்பார்க்கிற பொண்ணே கிடைக்குது. எல்லா இப்ப வந்து பாருங்க, திருமண நிகழ்ச்சிகள்ல, விழா நிகழ்ச்சிகள்ல, அப்புறம் அங்கெல்லாம் வந்து யார் அதிக பண அளவு, யார் அதிகமா பணம் செலுத்துறா அப்படிங்கிறத அவங்கள கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போடுற மாதிரி எல்லாம் சில நிகழ்வுகள் எல்லாம் நான் சில விழாக்கள்ல பாக்குறேன். ஒண்ணு. ரெண்டாவது, கோயில்ல வந்து திருப்பணி நடக்கும்போது யார் அதிக பணம் கொடுத்தாங்களோ அவங்களோட பேர் தான் கல்வெட்டுல இருக்கு. இப்ப கல்விக்காகவோ ஆலயங்களுக்காகவோ நிலத்தை தானமா கொடுக்கறவங்க பேரு அந்த நேரத்தோட ஒழிக்கப்படுது. ஆனா பணம் தான் வந்து பிரதானமா கருதப்படுது. நம்மளுடைய வாழ்க்கை முறை பண்டமாற்று முறையை தாண்டி பணம் என்ற ஒரு கருவி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எல்லாமே வணிகமயமா ஆனதுனால பணம் தான் புள்ள, அப்பா வந்து புள்ள மேல, தாத்தா மேல பேரன் வந்து பாசம் வைக்கிறது எல்லாமே பணத்தாலதான் நிர்ணயிக்கப்படுது. எனவே இந்த தலைப்பின்படி சொத்துக்களே அப்படிங்கிற அணிக்கு வலு சேர்க்கிற வழியில என்னுடைய கருத்துக்களை நிலை நிறுத்திட்டு வாய்ப்பளித்த அமெரிக்க ஐக்கிய முத்தமிழ் தொலைக்காட்சி நிறுவனர் அவர்களுக்கும், தொகுப்பாளினி சகோதரி திருமகள் ஸ்ரீ பத்மநாதன் அவர்களுக்கும், மேரி மேடம் அவர்களுக்கும், உஷா வரதராஜன் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பேசினப்பா. மகாபாரதத்துல வந்து கௌரவருக்கும் அவருக்கும் சண்டை வந்ததே இந்த சொத்துக்காக தான், இடத்துக்கோசரம் தான் வந்தது. நீங்க சொல்றீங்களே, ஒரு கல்யாணத்துக்கு போனான்னா அந்த சொத்து இருக்கிறவங்களை உட்கார வச்சு நல்லா பணக்காரங்களா கொஞ்சம் நகையெல்லாம் நல்லா போட்டா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ஒரு உபச்சாரம் பண்றாங்க. ஏழைகளுக்கு பண்றது இல்லை. அந்த மாதிரி என்னன்னா சொத்துக்கள் தான் இந்த காலத்துல அவசியங்கிறது. அருமையா பேசினப்பா, வாழ்த்துக்கள். முடிவு சொல்லுகிறேன் அப்புறம்.
மிக்க நன்றி. எப்போதும் ஒரு புள்ளி விவரத்தோடு வருவார் எங்களுடைய அன்பு சகோதரன். புள்ளி விவர சான்று ஆதாரங்களோடு தகவல்களை தருவதில் நிகர் அவருக்கு நிகர் அவரேதான். அந்த வகையில் அவருடைய மாணவன் ராகுலும் உங்களுடைய மாணவனா? ராகுல் என்பவரும் உங்களுடைய மாணவனா?
ஆமா, அவரோட
ஆமா, ராகுல் என்னுடைய மாணவர் தான்.
அவருடைய மாணவன்.
மாணவர்
ரகுராமன் அவருடைய மாணவன்
ராகுலும்
ராகுலும் இனியும்
உங்களுடைய.
ரகுராமனும் என்னுடைய பள்ளி மாணவர்.
மாணவர்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்களுடைய அந்த பரந்த மனப்பாங்குக்கு நன்றி. அந்த குழந்தைகளுக்காக ஒரு அறிவித்தலை நான் கூறுகிறேன். இளையோர் அரங்கம், சிறுவர் அரங்கங்களில் நடைபெறுகின்றன. நீங்கள் அதனையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் வரக்கூடாது என்பது அல்ல, இதற்கும் வாருங்கள், அதற்கும் வாருங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சிறுவர் அரங்கம் இருக்கிறது, இளையோர் அரங்கமும் இருக்கிறது. நீங்கள் இதில் கலந்து கொள்ளலாம்.
அந்த சிறுவர் அரங்கத்துல வாட்ஸ்அப் குழு இருந்ததுன்னா இவங்க ரெண்டு பேரையும் அதுல இணைக்குமாறு பணிவன்போடு வேண்டுகிறேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக. அடுத்த தலைமுறைக்கு அழகாக தமிழை கொண்டு சேர்ப்பதுதான் எங்களுடைய தலைவருடைய பிரதான நோக்கம். எனவே இளைய தலைமுறைகளை ஊக்குவிப்பது இதில் இருக்கும் ஒவ்வொருவருடைய தார்மீக கடமை. அந்த வகையில் இதனை நான் அன்போடு மகிழ்வோடு தெரிவிக்கிறேன். நீங்கள் அதனையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுவர் பேரவையினுடைய நிர்வாக இயக்குனர் முனைவர் ஜி விஜயகுமாரி சகோதரி இங்கே இருக்கிறார். இளையோர் அரங்கத்தினுடைய நிர்வாக இயக்குனர் நிவேதா ஜுகந்தன் அவரிடம் நான் கூறி நிச்சயமாக இணைத்துக் கொள்வேன். நீங்கள் அதனையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை மிக்க மகிழ்வோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு விண்ணப்பம்.
இல்லை, நான் இணைத்துக் கொள்கிறேன் இவர்களை
சரி, ஓகே.
இருவரையும் இணைத்துக் கொள்கிறேன். சிறுவர் அரங்கத்திலும் இளையோர் அரங்கத்திலும் நான் இணைத்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இப்பொழுது உடனடி
மேலும் மாணவர்களை சேர்க்கலாமா?
நிச்சயமாக இப்பொழுது உடனடி வழக்கறிஞராக நன்றி.
சரி, thank you.
உடனடி வழக்கறிஞராக இந்த இடத்தை வந்து இடைநிரப்ப பணி செய்யும் எங்கள்